பூசைகள் இவ்வாண்டு நவராத்திரி இல்லை, தசராத்திரி, பத்து ராத்திரிகள் இந்த வருடம் இந்த பூசைகள் மிகவும் சிறப்பாக நடந்து இருக்கின்றன. உண்மையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மிகச் சாதாரணமாக நாங்கள் செய்த இந்த பூசை இந்த முறை அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறது. இந்த பத்து நாளுக்குள்ளே பல சிறந்த பேச்சாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள், பல பாடகர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள், பல பட்டிமன்ற நடுவர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள், பல கவிஞர்கள் இனம் பாட்டப்பட்டிருக்கிறார்கள். காணுமிடமெல்லாம் கலைஞர்கள் இந்த காலடியிலான் விழ வேண்டிய நிலைமையாக கிடக்கிறது. உண்மையிலே அது மகிழ்ச்சி. நான் இது பல தடவை சொன்னதுதான், தள்ளி நான் பார்க்க சார். ஆகவே இப்படியான ஒரு ஆற்றல் உங்களிடமிருந்த அந்த ஆற்றல்களை இனங்காணுவதற்கு இந்த விழா சிறப்பாக அமைந்தது என்பது உண்மையிலே மகிழ்ச்சி. இதனுடைய மகுடம் சூட்டும் முகமாக நாளைக்கு ஒரு இறுதி நிகழ்வாக இந்த எங்களுடைய விஜயதசமி நிகழ்விலே பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. எங்களுடைய நாங்கள் இந்த முறை வாடகைக்கு ஒருத்தர்கிட்டையும் போய் வெளியிலிருந்து யாரிடம் எதுக்கு எதுக்கும் செல்லாமல் எங்களுடைய உத்தியோகத்தர்களுடைய எல்லா மட்ட உத்தியோகத்தர்களுடைய ஆற்றல்களை கொண்டுதான் நாளைய நிகழ்வும் நாங்கள் வைக்க இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, இன்று எங்களுடைய இந்த உரை சம்பந்தமாக சிறப்புரையிலே திரு எங்களுடைய புள்ளிவர உத்தியோகத்தர் அவர்கள் மிகச் சிறப்பாக சில விடயங்களை சொன்னார். வரலாற்று ரீதியிலே எவ்வாறு இந்த பெண்கள் சார்ந்து எங்களுடைய சமுதாயம், அதிலும் தமிழ் சமுதாயம் பெண்கள் சார்ந்துதான், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் வந்திருக்கிறது. அது எங்களுடைய இந்த விடயமாக இருந்தால் என்ன, எங்களுடைய கடலை கூட கல கடலம்மா என்று தான் சொல்லுவோம், நிலத்தை தாயாகத்தான் உருவகிப்பது வழமை. அப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த அது எவ்வாறு அந்த ஒரு பொருளாதார ரீதியிலே இந்த மாற்றங்கள் வந்தன என்பது பற்றியெல்லாம் சொன்னார். அதுக்கு பெண்களுடைய பக்கத்திலிருந்தே ஒரு ரிப்ளை வந்தது. அமைச்சர்கள் பெண்களாக இருந்தாலும் ஜனாதிபதி உபஜனாதிபதிகள் எல்லாம் ஆண்கள் தான் இருக்கிறார்கள் என்று அவரும் சொல்லி சென்றார். எனவே அதை நானும் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். நாங்களும் எங்களை விட்டு கொடுக்க இயலாதானே. அப்போ பக்கத்தில் இருந்து ஏடிஎஸ் ஒரு கருத்தை சொன்னால் உமன் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி இருக்குது, அப்போ இனி மென் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஒன்று நாங்கள் வைக்க வேண்டும் என்று பக்கத்தில் இருந்து சொன்னார். அது உண்மைதான் போல கிடக்கிறது. நாங்கள் இங்கேயும் பார்த்தா தெரியும், இந்த எண்ணிக்கையை பார்க்க தெரியுதானே, எந்த மினிஸ்ட்ரியை நாங்கள் இங்கே வைக்க வேண்டும் என்பது. மென் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியை நாங்கள் வெளியில இல்லாட்டி எங்களோட பச்சிலப்பள்ளியிலேயாவது வைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, ஐயா ஒரு விடயத்தை போட்டு உடைத்து விட்டு போய்விட்டார். நீங்கள் அந்த கரகாட்டக்காரன் படம் பார்த்தீங்களோ தெரியல, பார்த்தீங்களா? கரகாட்டக்காரன் படம் பார்க்கல, சரி பார்க்காட்டி போய் பாருங்க. ஒரு வெற்றிகரமாக ஒரு வருஷம் ஓடின படம்.
அதில் செந்தில் நாதஸ்வரம் வாசிப்பார், கோவை சரளா டான்ஸ் ஆடுறது, கரகாட்டம் ஆடுறது. அப்போ ஒரு இடத்துல ஆடிக்கொண்டு கேட்க ஒருத்தர் வந்து சொல்கிறார், இவர் வாசிக்கும் போது இவர் ஆடுறதை பார்த்தா தில்லானா மோகனாம்பாளில் சிவாஜியும் பத் சிவாஜி வாசிக்க பத்மினி ஆடுற மாதிரி கிடக்கு என்று சொல்லி ஒரு ஆள் சொல்ல, கவுண்டமணி அவர் தான் தவில். அப்போ அவர் கூப்பிட்டு கேட்டார், நீ பார்த்தனியா முதல் தில்லானா மோகனாம்பாளை நீ பார்த்தனியா? ஆனால் பார்த்திருந்தா இவரை சிவாஜி இவரை பத்மினி நீ சொல்லியிருப்பியா என்று கேட்க அவர் சொல்ற, இல்லை இல்லை, இவர் தான் ஒரு பத்து ரூபாய் தந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் சொல்ல சொன்னவர் இப்படி. அது பார்க்கல, அதை போய் சரி பாரு, அப்படித்தான் இன்று நடந்து விட்டதோ என்று நான் யோசிக்கிறேன். ஏனென்றால் ஐயாவே போட்டு உடைஞ்சு விட்டு சென்று விட்டார். சிறப்பாக நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு மெலிசா ஐயாவை கவனிச்சிக்கிற போல எனக்கு. அதை தாண்டியும் இது சிறப்பாகத்தான் நடந்திருக்கிறது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஐயா உண்மையை போட்டுடைத்தாலும் உண்மையிலே சிறப்பாக தான் நடந்திருக்கிறது. அடுத்தது எங்களுடைய இந்த நிகழ்விலே இந்த சமயம் கடந்து எல்லாரும் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றியது உண்மையிலே மகிழ்ச்சியை தந்தது. எங்களுக்கு மாரியும் ஒன்றுதான் மேரியும் ஒன்றுதான் என்றுதான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மாரியும் ஒன்றுதான் மேரியும் ஒன்றுதான் என்றால் இங்கே இன்று வந்து அந்த பாடலை பாடிய லக்ஸிகா அவர் ஒரு கிறிஸ்தவ மதம் சார்ந்தவர். அதே போல இங்கே பிறகுதான் சொன்னார்கள், இந்த நிகழ்விலே பங்கு பற்றிய பலர், பெயர்கள் தெரியல, பலர் அப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக செய்தார்கள். இது உண்மையிலே அது ஒரு மிகுந்த ஒரு அதாவது மத மத சகிப்புத்தன்மைன்னு ஒன்று இருக்கிறது. அதாவது என்னென்றால் நாங்கள் எங்களுடைய மதம் எங்களுக்கு பெரியது, ஆனால் மற்ற மதத்தினுடைய தாற்பயங்களை அல்லது அதனுடைய மகிமைகளை போற்ற வேண்டும் என்பதை மிகவும் சிறப்பாக இப்போ இன்னொரு வெற்றி. அதாவது ஒன்று எங்களுடைய இந்த வெறுமனே எங்களோட சின்ன கன்ஃபரன்ஸ் ஹாலில் ஒரு பச்சை ரெண்டு பேர் நின்று செய்த விழா இந்த வருடம் இப்படி பல புரட்சிகளை செய்து, ஒன்று பல கலைஞர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இப்படியான ஒரு மத சார்பின்மை போன்ற விடயங்களை கொண்டு வந்திருக்கிறது, பல புதிய கலைஞர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு நிகழ்வு எங்களுடைய பிரதேச மட்டத்திலே நடப்பது என்பது மிகவும் ஒரு இன்றியமையாத விடயமாக நான் பார்க்கிறேன். அடுத்தபடியாக இப்படி தொடர்ந்து படிகள் கூடிக்கொண்டே போகுது. இப்படியே போச்சுன்னா தொடர்ந்து போயிருக்கும், நல்லால நாளையோட முடியுது. இல்லாட்டி தொடர்ந்து இப்படி அடுத்த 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 இதுக்கும் மேலே இதுக்கும் மேலே பார்க்கலையா? நீங்கள் நினைக்கலாம் இவர் நல்லா படம் பார்க்குறாரு, நான் படமே பார்க்குறே இல்லை, எங்கேயாவது ஒன்று ரெண்டு பார்த்ததை வச்சு நான் எடுக்கிறேன். நான் படம் பார்க்குறது இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு பிறகு ஒரு முழு படம் பார்த்ததில்லை. ஆனால் நல்ல விஷயங்களை இப்படி ஐயில ஐ படம் பார்க்கல, ஐயில அதுக்கும் மேலே ஒரு தண்டனை கொடுக்கணுமென்று வருது, பார்க்கல, அது வருது. நீங்கள் ஆ எல்லாத்தையும் திரட்டி கொண்டு போடுங்க, அதுவும் பார்க்கத்தான் போகிறோம். அதுக்கும் மேலே ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி இதுக்கும் மேலே போயிடாது. நாங்கள் பத்தாம் நாளோட முடிப்போம், சரியோ? ஆகவே இதுக்கும் மேலே இன்றைக்கு கொண்டு நடக்க போகிறது என்றால் எல்லாருக்கும் மதிய விருந்து நடக்க இருக்கிறது.
வளமையாக குலசாதம் போட முடியல, இன்றைக்கு கறி சோறு சாதம். ஆகவே எல்லாரையும் இங்கே அதுவும் பந்தி போட்டு இன்றைக்கு சாப்பாடு. அடுத்த புரட்சி, அடுத்த புரட்சி பன்னெண்டரைக்கு சரியாக பந்தி பரிமாற்றம் இங்கே நடக்கும். உண்மையில நான் மகிழ்ச்சி, ஏன்னா எனக்கு அது சந்தோஷம். நாங்களும் அங்கே அப்படிதான் செய்கிறோம். மாநகர சபையில் எங்களோட ஒரு ஞான வைரவர் கோயில் மாநகர சபைக்கு இருக்கு. நல்லூர் ஆலயத்தினுடைய பூர்வீக கோயில் அது, பூர்வீக வைரவர். அங்கே நல்லூரில் வைரவருக்கு தான் முக்கியம். முருகன் வேல் இருந்தாலும் வைரவர் திருவிழா தொடங்க முதலும் வைரவர், திருவிழா முடிஞ்ச அப்புறம் வைரவர் சுற்றி தான் திருவிழா முடிகிறது. அங்கே வைரவருக்கு மிக வேண்டாம், வைரவரை அவர்கள் நம்புகிறார். அந்த வைரவர் அங்கே தான் இருக்கு, முனிசிபாலிட்டி தான் இருக்கு. அது பெரிய கோயில் இருக்குது. அதனால் அது மாநகர சபை தான் பராமரிக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் அங்கே பூசை அன்னதானம். ஐம்பத்தி நாலு கிழமை இருபத்தேழு டி பிரான்ச் இருந்தது. இருபத்தேழு பிரான்ச் மாநகர சபையில் இருந்தப்ப டபுளாக ஐம்ப இருபத்தேழு கிழமை முடிய ஒவ்வொரு கிழமையும் ஒரு பிரான்ச் ஒரு ரெண்டு மூட்டை அரிசி போட்டு சாப் சமையல் எல்லாரும் இருந்து சாப்பிடும். அது ஒரு மிகவும் மகிழ்ச்சி. அப்போ இன்றைக்கு அந்த புரட்சியும் இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. அடுத்த வருஷம் ஒவ்வொரு நாளும் சமையல் அன்னதானம் இலை போட்டு பரிமாற அன்னதானம் நடக்க வேண்டும். நாம் இருக்கிறோமோ இல்லையோ, இரு உயிரோடு இருப்போம், இங்கே இருக்கிறோமோ இல்லையோ, நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது அதுக்கு மேல் அதுக்கு மேல் அதுக்கு மேலே என்று இதோட நிப்பாட்டுவோம். எங்களுடைய இந்த இந்த பத்து நாளும் நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக நாங்கள் ஒரு பரிசு கொடுக்குறதா எங்களோட தலைவர் நேற்று அறிவிச்சுட்டு போயிட்டார். அவர் இன்றைக்கு காணையில். இந்த பரிசு என்னென்றால் இப்போ இது எல்லாரும் நாங்கள் தானே, அப்போ நாங்கள் வெளியாக்களை விடுவோம். இரண்டு பெரிய ஆக்களை விட போகிறதுக்கு பொறுப்ப எங்களோட உதவி பிரதேச கணக்காளர் அவர்கள் இந்த பத்து நாளும் நடந்த நிகழ்வுகளை ஆராய்ஞ்சு சார்பாக இருக்கக்கூடாது. நீங்கள் அக்கௌண்டன்ட் அக்கௌண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடாது விருது தெரியும். விருதுக்கு கொடுக்குறா உண்மையாக இருந்தால் கொடுக்குறா. ஏடிஎஸ் சிபிக்கு சார்ந்து கேட்கக்கூடாது. அப்போ இருவரும் இணைந்து இந்த மூன்று இந்த நாட்களில் நடந்த அவ இப்போ ஏடிஎஸ் சொன்னால் நாங்கள் முதல் யோசிச்சு அந்த யூடியூப்பில் நடந்த நிகழ்ச்சிகளை மட்டும்தான் பார்ப்போம். அதை தாண்டி இந்த நிகழ்வு ஒழுங்குகள், பிரசாதம், இப்படி அரசு கரிசோறு போடுறது, இப்படி அவிசு வச்சது, இப்படி எல்லாத்தையும் கருத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம். அப்போ என்றபடியால் இப்போ நான் டிடிபிஎம் போகலாம் தான், அவள் இன்றைக்கு தானே வந்தவ, இந்த கடந்த பத்து நாளும் என்ன நடந்ததுன்னு அவளுக்கு தெரியாது. ஏஓ போட்டால் இப்போ இந்த சா சார்ந்து வந்து அவள் இந்த இபிக்கு சப்போர்ட் பண்ணி விட்டுருவாள். இவர் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையோடு இருவர் இந்த என்ன சொல்கிறது ஜட்ஜஸாக நியமிக்கப்படுகிறார்கள். நியமனம் உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர்கள் இதை நாளைக்கு மிகவும் நடுநிலையாக முதலாம் தேதியிலிருந்து எல்லா ஆதாரங்கள், தஸ்தாவேஜுகள், வீடியோ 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 சான்று ஆதாரங்கள் அதையும் பரிசீலித்து அந்த தீர்ப்பை நாளைக்கு சொல்ல வேண்டும். அந்த மூன்று நபர்களுக்கோ அல்லது கிளைகளுக்கு அதுக்குரிய பரிசு வெல்ஃபேரால் வழங்கப்படும் என்ற செய்தியை கூறி பன்னெண்டரைக்கு படத்தில் எதிர்பார்க்கிறோம்.
வேற யாருக்கா? என்னம்மா அது வராதும்மா. இது நாங்கள் சண்டைக்காக இல்லை தானே. இப்போ அதே அப்போ இந்த பரிசு கொடுத்தா அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நடக்கும். புரியாணி சாப்பாடு போடுவார் என்று கூறி நன்றி, வணக்கம். மீண்டும் எங்களுடைய இன்றைய பூசை மிக சிறப்பாக நடந்தது. அனைவருக்கும் பாராட்டுகள். இந்த பத்து நாளும் இந்த விடயத்தை மிகவும் சிறப்பாக, மிகவும் அதை ஒரு உணர்வுபூர்வமாக இந்த பத்து நாள் விழாக்களையும் கொண்டாடிய ஒவ்வொரு கிளையினருக்கும் எங்களுடைய எங்களுடைய நன்றிகள். நல்லமுடி சங்கத்தின் சார்பில் நன்றிகள். நாளைக்கு இறுதி நிகழ்வு சிறப்பாக நடைபெறும் என்ற செய்தியை கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி.